கருணைன்னா என்ன?
கருணைனா என்னன்னு கேட்டு அதை சொல்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ. அந்த மாதிரி
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கேள்வி.
இல்லையா? இல்லை, அப்படி ஒரு கேள்வியை கேட்டு அதுனா என்ன, கருணைனா என்ன அப்படின்னு இப்போ எவ்வளோ நேரம் நம்ம பேசுனதே அந்த சமரசம் அப்படின்றதே கருணை தான்.
அதாவது சாப்பாடு போடுறதா கருணைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை,
எல்லாத்துக்குமே இறக்கப்படுறதும் கருணைங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை.
இறக்கப்படுறது அப்படின்றது வந்து இறக்கப்பட்டு என்ன ஆக போகுது, ஒருத்தருக்காக நம்ம இறக்கப்பட்டு என்ன ஆக போகிறது அப்படி கிடையாது, அது கிடையாது. கருணை அப்படின்றத வந்து வம்புக்கு போகாமல் இருக்கணும், அதே பெரிய விஷயம். வழக்காடாமல் இருக்கணும், எல்லாரு கூடயும் காம்ப்ரமைஸாக போயிடணும். எதுக்கு எடுத்தாலும் வந்து வம்பு பண்ணுறது. பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு வண்டியை ஒரு ஒரு இன்ச்சு அப்படி தள்ளி நின்றாருன்னா அங்கே வந்து ஃபோன் அடிப்பார், சார் உங்கள் வீட்டு வண்டி எங்கள் வீட்டு வண்டியில் ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி நிற்கிது பாடி வச்சிருக்கீங்க சார் நீங்கள் அப்படின்னு. போய் பார்த்தா அந்த உளுண்டு அந்த அந்த சக்கரம் முன்னாடி நிற்கும். அனுபவத்தை சொல்கிறேன், எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணியே கேட்டார் அவர், பக்கத்து வீட்டுக்காரர், சார் உங்கள் வண்டி ஒரு இன்ச்சு தள்ளி நிற்கிது சார் என் வீட்டுக்கு முன்னால் அப்படி. அப்போ இந்த மாதிரியான இந்த மாதிரியான பாகுபாடு, இந்த மாதிரியான அது நம்ம ரோட்டில் தான் நிப்பாட்டி இருக்கிறோம். ரோடு வந்து கவர்மெண்ட் ரோடு தான், இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டோம் தெரியாமல், ஏதோ ஒரு ஒரு டயரில் தள்ளி நிப்பாட்டிட்டு வந்துட்டோம், அதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம விட்டு கொடுத்து போகணும். எதுக்கெடுத்தாலும் வந்து வாதம் பண்ணுறது, வீட்டில் இருக்கவங்க கூடயே காம்ப்ரமைஸ் ஆகிறதில்ல, நம்ம அப்பாவோட காம்ப்ரமைஸ் ஆகிறதில்ல, அம்மாவை புரிஞ்சிக்கிறது இல்லை, பிள்ளைங்களை புரிஞ்சிக்கிறது இல்லை. என்னென்னா கருணை அப்படின்னா என்னென்னா புரிந்து வாழ்வது, புரிந்து வாழணும்.
புரிந்து வாழ்வது.
எப்படின்னா ஒரு ஒரு மனுஷனுமே ஒரு ஒரு தனி தீவு. அப்பா ஒரு மாதிரி இருப்பார், பிள்ளை ஒரு மாதிரி தான் இருக்கும், அம்மா ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ எல்லாருமே ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கோம்னா அஞ்சு பேருமே அஞ்சு விதமாக தான் இருப்போம். இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அஞ்சு பேர் அஞ்சு விதமாக இருக்கும்போது இப்படி கோடிக்கணக்கான மக்கள் வாழுகிற அந்த நாட்டில் ஒரு ஒரு மனிதனுமே ஒரு ஒரு விதமாகத்தான் இருப்பான். அப்படி இருந்தால்தான் அது மனிதன், அவன் பேர் மனிதன். ஏன்னா மனம்ன்றது சுதந்திரமாக செயல்படக்கூடியது இல்லையா? அப்போ அந்த அந்த மனக்கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி அவன் வாழ்கிறான். ஐயா கூட சொல்லுவார், பல ஜென்மங்களுடைய அந்த அந்த தொடர்ச்சியெல்லாம் ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளே வந்துடும் அது. அப்போ உன்னுடைய பிள்ளையா இருக்கலாம், அவன் வந்து வேற ஒரு ஜென்மாவிலிருந்து வந்த ஆன்மா, அவன் வேற ஒருத்தனுக்கு பிள்ளையா பிறந்து அங்கே இறந்து போய் அந்த அவன் இறந்தவன் உனக்கு பிள்ளையா பிறந்திருக்கான் அந்த ஜென்மத்தில். அப்போ போன ஜென்மத்தோட நினைவுல எல்லாம் நினைவோட எல்லாம் இவன் செயல்பட்டு இருப்பான். அப்போ அவன் அவன் வந்து எப்படி உன்ன மாதிரி இருப்பான்? அவன் உன்னுடைய வந்து விந்து சுரோனிதத்தில் பிறந்திருந்தால் கூட உடல் தான் உன்னது, அது அவனுக்குள்ளே இருக்கிற ஆன்மா வேறு வேறு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ அவர் மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் சரி, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நேச்சர் கட்டுரை, அந்த இயற்கை கட்டமைப்பு அப்படி தான் இருக்கும். அதை இதை புரிஞ்சுக்கிட்டு சரி அவங்க அப்படி இருக்கிறாங்க இருக்கட்டும், இவங்க எப்படி இருக்கிறாங்க இருக்கட்டும், இப்படி அவங்க எல்லாருடையும் சமரசமாக போயிடணும். சமரசமாக போகிறது தான் கருணை.
இல்லை நீ இப்படி இருக்கக்கூடாது, நான் நினைக்கிற மாதிரி தான் நீ இருக்கணும்னு பேச ஆரம்பிச்சிங்கன்னா பல பல பிரச்சனைகள் வந்துடும் வந்துடும். அங்கே கருணைக்கு வேலையே கிடையாது, கருணைக்கு அங்கே வேலையே கிடையாது. இப்படி எல்லா உயிர்கள் மேலேயும் நம்ம வந்து சமரசம் கொள்ளணும். இதை தான் ஐயா வள்ளலார் சொன்னாங்க, சமரச சன்மார்க்க சங்கம் அப்படின்னு. அப்போ சமரசம் ஆகுறது தான் கருணை. மற்றபடி நம்ம மற்றவங்களுக்கு சோறு போடுறது போடுங்க, போடாமல் போங்க. அது உங்கள் ஊரில் இருந்தால் தானே போட முடியும், இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? என் பாக்கெட்டில் பத்து ரூபா இருந்தால் தான் இன்னொருத்தருக்கு நான் கொடுக்க முடியும். அப்போ நான் அவருக்கு இறக்கப்பட்டு நான் என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. சரி, அவர் நான் கொடுக்க முடியல, வேறு யாராவது கொடுத்தாதாவது கடவுளே அவரை காப்பாற்றுன்னு நினைக்கணும் நம்ம. என்னால் கொடுக்க முடியல இப்போதைக்கு இல்லை, யாரையாவது அப்படியாவது ஒரு மனசை வந்து தேத்திக்கிறதா அது கூட தவிர மற்றபடி அதெல்லாம் வந்து கருணை ஆகாது. கருணைன்றது சமரசமாக போகிறது தான் கருணை. யாருடையும் வம்பு வழக்கு இல்லாமல் போயிடுறது.
இங்கே இந்த குரு உபதேசம் அங்கே வந்து வாங்கியிருக்குங்க கோவில் வாக்கில்.
சந்தோஷங்க. உபதேசம் வாங்கிக்கிறீங்களா? எங்கள் போலி வாகத்தில் வாங்கிக்கிறீங்களா? பேசுங்க.
ஆத்ம வணக்கங்கப்பா.
ஆத்ம வணக்கங்கய்யா.
நான் கோயம்புத்தூரில் இருக்கிற காரணம்பேட்டை பக்கம் இருக்கிற லட்சுமிலேருந்து வர்றேங்க.
சரி, நல்லதுங்க. ஆ நல்லது.
அப்புறம் உங்களையும் பார்த்துருக்கேன், ஐயாவும் பார்த்துருக்கேன்.
சரி
அப்புறம் அதிலிருந்து இங்கே கிடைக்காதான்னு ரொம்ப ஏக்கத்தில் இருந்தேனுங்க. எனக்கு திடீர்னு ஒரு இது யூடியூப் மூலமாக தெரிஞ்சு ரொம்ப மன சந்தோஷப்பட்டு பரவாயில்ல நம்மளுக்கு இறைவன் கருணையை காட்டிட்டார்.
சரிங்க சரிங்க சரிங்க
அவ்வளோ தூரம் போக முடியாமல் வர முடியாமல் இருந்தேனுங்க.
சரிங்க சரி.
ரொம்ப வேதனையாக நான் ஒரு வேலையில் இருக்கேன் மிஷினரிஸில். அப்புறம் இப்படி ஒரு கிடைச்சோன்னா ரொம்ப மகிழ்ந்து உங்களை எல்லாம் பார்க்க முடியல, கேட்க முடியல, அவ்வளோ தூரம் வர முடியலையேன்னு ஒரு எண்ணங்கள் இருந்தது. திடீர்னு இப்போ இறைவன் இப்படி நம்மளுக்கெல்லாம் வாரி வழங்கிட்டார் அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
நல்லது நல்லது நல்லது. எண்ணம் போல் எண்ணம் போல் வாழ்வு அப்படிம்பாங்க.
அப்புறம் சரி எனக்கு ஆமாம் இப்படி நினைக்கவே இப்படியெல்லாம் ஒரு ஆதங்கம் இருந்ததுங்க எனக்கு.
அப்படி நம்ம நல்ல விஷயங்களை நினைக்கும் போது நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இறைவனுடைய கருணை நம்ம மேலே படுது அப்படின்னு நம்ம
ஆ சே போக முடியலையே பரவாயில்ல அப்படின்னு இல்லை, நம்ம மாதிரி எத்தனை பேர்த்துக்கு இங்கே கிடைக்கே, எனக்கு மட்டும் இல்லை இங்கே எத்தனை நான் இது கிடைக்க முடியாத சுரங்க மாதிரி நினச்சேங்க. ஆனால் இங்கே வந்துருச்சே அப்படின்னு எனக்கு அப்படியே அழுதே ஓட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்ல இத்தனை பேர் இந்த ஏரியாவில் ரொம்ப இது பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டனுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முதல்ல இதே பரவாயில்ல.
ரொம்ப நல்லது நல்லதுங்க
இன்னும் இது வந்து நீங்கள் பேசுனது பல பேர் பேசுனது நான் ஒரு புது ஒரு கேள்வி கிடையாது, தெரிஞ்சுக்கிறது இன்னும் கொஞ்சம் விழிப்பாக நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு நைட்டு இதைத்தான் முன் வச்சு தூங்கினேன்.
நல்லதுங்க.
சின்ன சின்ன விஷயம் ஒரு ரெண்டு மூணு பேசிக்கலாம், அப்புறம் ஒரு மூணு ரெண்டு விஷயம் பெருசாக பேசிடுவோம்.
சரிங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தவம் தியானம் டிஃப்ரெண்ட்டு கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுக்கிற மாதிரி.
ம் ம். தவத்துக்கும் தியானத்துக்கும் பெரிய வித்தியாசம் வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. தவம் அப்படின்றத வந்து ஃபுல் டைம் ஜாப் அது. தியானம் அப்படின்றத வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ, தியானம் அப்படின்றத வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ இல்லை ரெண்டு மணி நேரமோ அப்படி பண்ணுறது தியானம் அப்படி அப்படின்னு அப்படின்றத பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான்.
சரிங்க.
ஏன்னா ரெண்டுக்குமே வந்து அந்த வழிமுறை ஒன்று தான்.
சரி
தவம் பண்ணுறதுக்கும் அதே என்ன ஒரு நாள் உபதேசிக்கிறாரோ அந்த உபதேச முறையில் தான் தவத்துக்கும் போக முடியும், தவத்தையும் உணர முடியும், தவத்தில் நம்ம உணர முடியும்.
சரி சரிங்க.
ஸோ அவ்வளோ தவம் பண்ணுறது வந்து அது எந்த நேரமும் சர்வா சர்வ சர்வகாலமும் தவத்திலே இருந்துருவாங்க. அது இது நம்ம பண்ணுறது வந்து தவம் தான், இது குறுகுன தவம். இதனால சாட்டா வந்து தியானம்னு சொல்லிக்கிறோம் நம்ம.
தியானம்ங்கிறது சின்ன சின்ன சரி சரி சிறு சிறுசாக அளவளவான டைமில்.
ஏன்னா நாம் வந்து தவம்னு சொன்னோம் அப்படின்னா அப்போ இவர் வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறதில்ல போல இருக்கு அப்படி, அதாவது மக்களே அதை பிரிச்சுட்டாங்க. அதை தவம் வேறையா த தியானம் வேறையா பிரிச்சுட்டாங்க.
சரி சரிங்க.
ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இந்த இந்த மனிதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த பேரை நம்ம மாற்றிக்கிட்டோம்.
சரி.
த தவம் பண்ணாலும் அதே தான், அதே தான் பண்ணணும்.
அப்போ ரெண்டு ஒன்று தான். இது குறைவான டைமில் பண்ணும்போது தியானம், அதிகமாக பண்ண தவம்.
ஆமாம், இது தியானம் பண்ணாலும் அதுவும் அதே தான் பண்ணணும்.
சரி, சின்ன விளக்கு.
தவம் பண்ணுறவங்க வந்து ஒரு நிச்சயமாக ஒரு ஒரு நிலையை எய்தி விட முடியும்.
சரி,
தியானம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க கடைசி வரைக்கும் பண்ணிக்கிட்டே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பல பேருக்கு அது வந்து சித்திக்கும், பல பேருக்கு சித்திக்காமலும் போயிடும். அது
இப்போ தவத்தில் தான் அதிகமான
தவ நேரங்கள் அதிகமாக கூட்டணும், அதை நேரத்தை கூட்டணும்.
சரி, அதுதான் முக்கியமான.
ஆமாம், நேரத்தை கூட்டி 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 அதனுடைய நம்மளுடைய நே மற்ற வேலைகளுடைய நேரத்தை குறைச்சி இதில் உள்ள நேரத்தை கூட்ட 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 இது வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வாய்க்கும்.
சரி, இந்த வேலையில் அதிகமாக.
அது
சரி.
அவங்களாம் கேட்டாங்களா முக்தி மோட்சம் பிறவா நிலைன்னு?
ஆ ஆ ம் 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 ம்
எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்தா போகலாம்,
ஆமாம்,
எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டா போயிடலாம்.
உட்காந்தாவே போயாச்சு. சரி, ஆமாம், அதை சுற்றி முடியாமல் தானே, அரிப்பு தாங்க முடியாமல் தானே இந்தளவு குடியேறது எங்கே.
ஆனால் உட்கார முடியாதே. ஆ இதுதான் இதுதான் பிரச்சனை, உட்கார முடியாது. பல பல பிரச்சனைகள் வந்துடுது நமக்குள்ள. இப்போ உட்காந்துட்டோம்னா கண்டிப்பாக அடைஞ்சிடலாம். உட்கார முடியலன்னா ஆ
ம், ரொம்ப நேரம் உட்காந்துடணும். அது சரி. அடுத்த கேள்விங்க சார்.
அது கேளுங்க.
இந்த மாதிரி ரொம்ப பேர் பல பக்கம் உபதேசம் வாங்கி ஐயா கிட்ட இருந்தால் உங்ககிட்ட இருந்தால் பல பேர்த்துக்கிட்ட கேட்குற கேள்வி இது. திருப்ப திருப்ப தனக்குள்ளே கேட்க முடியாமல் செய்ய முடியாமல் தானாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி செய்யறங்கிறது இன்னும் கொஞ்சம் எனக்கு தெரியறது இல்லைங்கிறத விட எனக்காகவும் கேட்குறேன், எல்லாத்துக்காகவும் கேட்குறேங்க. இப்போது நாங்கள் காலையில் நேரம் எழுந்திரிச்சு ஏதோ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அவன் டைமுக்கு தியானம் பண்ணுறோம்.
சரிங்க.
அதில் வந்து எல்லா நிலையில் உட்காந்து நாக்கை மடித்து வச்சு மூச்சை இழுக்கிறோம்.
ம் இல்லை, அந்த பாடம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம வந்து இதில் நேரடியாக சொல்லக்கூடாது.
அப்படிங்களா? சரி சரி சரி, அது வேணாம், தனியாக கேட்டுக்கலாங்களா?
ஆமாம், ஆனால் மீடியாவில் போகக்கூடாது அது. ஆமாம், அது தனிப்பட்ட முறையில் கேளுங்க, தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லிக்கலாம்.
சரி, அது வந்து தனி. ஆ சரி கேட்டு சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, இது இன்னும் வே அந்த சப்ஜெக்டோட இனி வேறு.
ஆ சரிங்க சரிங்க.
இந்த மாதிரி தன் தன்னை உணர்தல் தன்னை உணர்தல் தன்னை உணர்தல்னு பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு விதமாக தன்னை உணர்தல்னா என்னதான் அப்படிங்கிறது ஒரு விளக்கமாகவும் வேணும்.
என்ன அது அது?
சிறிதாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாம்.
அதே மாதிரி தன்னை உணர்ந்தால் யார் என்று தெரிந்து கொ- யார் நான் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாமா?
ஆ
இந்த ரெண்டையும் ஒன்று தானா? இல்லை தெரிஞ்ச விற்பாடு இறைநிலை தன்னிலையிலிருந்து இறைநிலைன்னா என்ன, இறைநிலையும் த தன்னிலையும் இறைநிலையும் எப்படி கனெக்ட் ஆகிறது?
ஆமாம்.
இந்த இறை
தன்னை உணர்ந்தால் இறைவனை உணர முடியுமா?
அப்போ இறைநிலை எப்படி இருக்குது, தன்னிலை எப்படி இருக்குது, இரண்டையும் எப்படி கனெக்ட் பண்ணுறது
ஆ ஆமாம். இதை இதை வந்துட்டு பகவத்கீதையில் கூட இதை சொல்லியிருக்காங்க. இதை தன்னை உணர்தலும் இறைவனை அறிகிறதும் ரெண்டுமே ஒன்று தான். தன்னை உணர்ந்துட்டேன்னா இறைவனை உணர்ந்துடலாம் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ எல்லாருமே அதை தான் சொன்னாங்க. ஆனால் தன்னை உணருதுன்னா என்னது அப்படின்னா என்னது?
என்ன?
தான் உனக்குள்ளே போ, உன்னையே பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சில யோகா வகுப்புகளெல்லாம் உனக்குள்ளே போங்க, அப்படியே போங்க, அப்படியே உங்களையே பாருங்கன்னா அவர் கண்ணை மூடி அப்படியே பார்க்குறாரு, அப்படியே உள்ளே போகிறாரு. எங்களுக்குள்ள ஹார்ட் இருக்குது, எங்களுக்குள்ள லங்ஸ் இருக்குது, என் கிட்னி இருக்குது, இதுதாங்க இதுதாங்க என் கற்பனையில் வருதுன்றாங்க. அப்போ தன்னை உணர்றதுன்னா எப்படிங்க அது அப்படின்னா, அப்படி இல்லை. அது நீங்கள் அந்த அந்த கான்செப்டுக்குள்ளே போகக்கூடாது.
குருநாதர் கொடுக்குற அந்த பயிற்சி மட்டும்தான். அந்த பயிற்சி பண்ண பண்ண பண்ணிக்கிட்டே வர வர உங்கள் மனம் வந்து அழியும். அதான் அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் உங்கள் மனம் இல்லாமல் போகும். மனம் இல்லாமல் போகும்போது அங்கே ஒரு காட்சி தோன்றும் உங்களுக்கு. அந்த காட்சி அது ஆன்மாவிலிருந்து வரக்கூடிய காட்சியாக இருக்கும். அப்போ இன்னும் சில பேருக்கு ஆன்மா எப்படி இருக்குன்ற கூட தெரியும். அங்கே அந்த ஆன்மா தான் நீங்கள். புரியுதுங்களா? அந்த ஆன்மா தான் நீங்கள்.
சரி
இந்த ஆன்மாவினுடைய அந்த ஓட்டத்தில் தான் நீங்கள் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அதாவது சராசரி மனிதனுக்கு நான் அப்படின்றது எதுன்னா அவனுடைய மனம்தான் நான்.
சரி.
அப்போ அந்த மனம் கொண்டு அவன் செயல்பட்டு செயல்பட்டு தான் பல துன்பத்தில் வந்து மாற்றானே. அது ஃபெயிலியர் சிஸ்டம் ஆயிடுச்சு. இந்த அம்மா வந்து அதானே சொல்லுது இப்போ, அது வந்து ஃபெயிலியர் சிஸ்டம் ஆயிடுச்சு, எனக்கு அது வேண்டாம், நான் வந்து முக்தி மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்குது. அப்போ இந்த ஃபெயிலியர் சிஸ்டத்தை வச்சுட்டு மனசை வச்சுட்டு நம்ம நான் யாருன்ற அந்த விஷயத்துக்குள்ளே போக முடியாது. அப்போ முதல்ல அதை காலி பண்ணணும், மனசை காலி பண்ணணும். மனசை காலி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நிலை, அதாவது ரெண்டு எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் மனம், ஒரு பக்கம் உங்களுடைய ஆன்மா. இந்த மனம்ன்றது அப்படி திரும்பிடணும்,
எதை கண்டுக்காத மாதிரி போயிட்டே இருக்கும்.
உள்ளே போயிடணும். அது உள்ளே போயிட்டா மேலே என்ன தெரியும்? இப்படி இருக்குதுங்கய்யா, உங்கள் மனம் இப்படி மேலே இருக்குது, இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்குது.
எது ம்
இந்த மனம் தான் உங்களை ஏங்கிக்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த பயிற்சி பண்ண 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 அது அப்படியே என்ன ஆகும், அப்படி எப்படி ஆகிடும்.
ஒன்றும் இல்லாமல் ஆயிரும்.
ஆ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன தெரியும்? உங்கள் ஆன்மா தெரியும், ஆன்மா மட்டும் தெரியும்.
ஆன்மா மட்டும் தெரியும்.
அப்போ இந்த ஆன்மா தான் நீங்கள்.
சரி
இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஆராய்ச்சியுமே பண்ண தேவையில்லை.
சரி
வெறும் முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் இருந்தால் போதும். அவர் ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். அவர் குரு என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை வந்து தீவிரமாக அதை பயிற்சி பண்ணிங்கனாலே போதும். எந்த கேள்வியும் நீங்கள் உங்களுக்குள்ள எழு எழுப்பவே வேண்டாம். இது என்ன அது என்ன அப்படிலாம் நீங்கள் கேட்கவே வேண்டாம். ஏதாவது உங்களுக்கு வந்து பாடத்தில் பாடம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது அரிய காட்சி வந்ததுன்னா அதை அதை மட்டும் குருநாதர்கிட்ட சொல்லுங்கள்.
சரி
வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அதை வேறு யார்கிட்டையும் அதை பகிர்ந்துக்காதீங்க.
சரி
அந்த காட்சிகளை மட்டும், அந்த காட்சியை மட்டும் குருநாதர்கிட்ட வந்து சொல்லுங்கள். ஐயா அந்த மாதிரி நான் காட்சி பார்த்தேன், இது என்னங்க ஐயான்னு கேளுங்க.
சரி.
அதுக்கு உண்டான விளக்கம் அவர் உங்களுக்கு சொல்லுவார். அப்படி தான் நீங்கள் அதுக்குள்ளே அப்படி போய் போய் தான் அந்த நான் யார் அப்படின்னா, நான் யார்ன்றது நீங்கள், உங்களுடைய ஆன்மா தான் நீங்கள்.
ஒவ்வொன்றையும் ட்ராவல் பண்ணணும்.
மனம் நீங்கள் இல்லை, இந்த உயிரும் நீங்கள் இல்லை, இந்த உடலும் நீங்கள் இல்லை, இந்த மூணுமே நீங்கள் கிடையாது. நீங்கள் யாருன்னா நீங்கள் ஆன்மா தான் நீங்கள்.
சரி.
சரி, அந்த ஆன்மாவும் யாருக்கு சொந்தமான பொருள் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அந்த ஆன்மாவும் யாருக்கு சொந்தமான பொருள்?
இறைவனுக்கு சொந்தமா
இறைவனுக்கு சொந்தமான பொருள். அப்போ நான் என்றது அங்கே என்ன இருக்கு?
எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை.
ஒன்று ஒன்றுமற்ற தன்மை தான் நான்.
அந்த இடத்துல நான்கிறத மனம் வச்சு பேசுது, பேசுறதுக்கு மட்டும் யூஸ் ஆகுது.
நான்ன்றது சராசரி மனுஷனுக்கு மனசு தான் நான்.
சரி
அந்த மனம் தான் நானுன்னு செயல்படுது.
சரி.
ஆனால் அந்த மனசு இல்லாத ஆக்கிட்டோம்னா அங்கே நானுன்றது எது இருக்குன்னா ஆன்மா இருக்குது.
ஆன்மா இருக்குது,
அப்போ அந்த ஆன்மாவும் யாருடைய பொருள்னா அது நமக்கு சொந்தமான பொருள் இல்லை.
இறைவனோட பொருள் அது, இறைவனோட.
அது நம்ம பட்டா போட முடியாது. அது போய் எனக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியாது.
ம்.
அது அது அவனுக்கு சொந்தமானது.
எப்போ வேணாலும் போயிடும்.
அப்போ அங்கே ஒன்று புரிஞ்சு போயிடுது, இங்கே ஒன்றுமே இல்லை நமக்கு. நானுன்றது இங்கே எதுவுமே இல்லை.
இல்லை,
அந்த மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னா அங்கே தான் இறைவன் பிரசன்னமாகிறார் உங்களுக்கு. இறைவன்னா யாருன்னு அங்கே தெரிஞ்சு ரெண்டு நீங்கள் அதை பார்க்கும்போதே கூடவே அதுவும் தெரியுது உங்களுக்கு. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம்னு சொல்லுவாங்க.
ஒரு ஆமாம்,
ஒரு கடலையே எடுத்து நீங்கள் அந்த கடல்லேருந்து ஒரு ஒரு சொட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் மொத்த கடலுடைய தண்ணியோடைய டேஸ்ட் அதுதான்.
ஒரே மாதிரி இருக்கு, ஒரே மாதிரி
மொத்த கடலையும் நீங்கள் குடிச்சு பார்த்து இப்படி தான் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோண்டு எடுத்து இப்படி கையில் குடிச்சு பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிடும் அது கரிக்குது, இப்படி தான் இருக்குது அப்படின்னு.
ஒரே மாதிரி ஒரே மாதிரி இருக்கு. ஆமாம்,
அப்போ அந்த கடலுடைய தண்ணி அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த கடவுள் இறைத்தன்மையை நீங்கள் அந்த அப்படி ஒரு ஒரு துளி நீங்கள் உணர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு துளி உணர்வு தான் பேரண்டத்துலேயும் நிறைஞ்சிருக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணக்கூடாது, ஒன்றுமே நீங்கள் பண்ண தேவையில்லை.
பாடம் மட்டும் தெளிவாக இருந்துட்டு இருக்கணும், அப்போ தான்.
ஆ நீங்கள் எந்த சிந்தனைக்கும் எந்த ஆராய்ச்சிக்கும் நீங்கள் போகவே தேவையில்லை. நீங்கள் அவர் கொடுக்குறத நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க, அதுவே உங்களை வழி நடத்திடும், அதுவே உங்களை எடுத்துகிட்டு போயிடும். அப்போ நீங்கள் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் யாருன்னு புரிஞ்சது புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் குரு குருநாதர் கூட உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும். குரு கூட உங்களுக்கு நெருக்கம் ஏற்படும். அப்படி தான் எனக்கெல்லாம் குரு கூட நெருக்கம் ஏற்பட்டது.
சரி,
குரு கூட எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருமே நெருங்க முடியாது. குரு யாரையும் சேர்த்துக்கவும் மாட்டார் அந்த மாதிரிலாம். அப்போ அவர் வந்து யாரை சேர்க்கிறாரு அப்படின்னா அந்த உணர்வு பூர்வமாக எவன் வர்றான், உணர்வு ரீதியாக எவன் இருக்கிறான், உணர்வு ரீதியாக அதை எவன் அடைஞ்சான், அவனை சேர்த்துக்குவார், கூட சேர்த்துப்பார். அப்படியே சேர்த்துக்கிட்டு அவர் பல விஷயங்கள் அதுக்கப்புறமா தான் அவர் உங்களுக்கு டீச் பண்ணுறாரு.
உணர்வுல கனெக்ட் ஆகும். சரி சரி
அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு அவர் விஷயங்களே சொல்ல முடியும். ஆயிரம் விஷயங்கள் இருக்குது அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு போகாமல் உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது,
சரி.
புரியாது.
உணர்வு மூலியமாக தான் கனெக்ட் ஆக முடியும்.
ஆமாம். அப்போ அந்த இடத்துக்கு போகிறீங்க, அதை பார்க்குறீங்க, அதை உணர்றீங்க, அதை வந்து நீங்கள் வந்து பருகிறீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலைகளுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு குரு உங்களுக்கு வழிகாட்டிடுவார்.
சரி,
அப்படி தான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டினார்.
சந்தோஷம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி பின்னாடி சொன்ன விஷயத்தையும் அவர் முன்னாடியே நமக்கு சொல்லியிருக்கலாமே.
அதான் சொல்லக்கூடாது.
இந்த கேள்வி வரல, சொல்லக்கூடாதுன்னு இல்லை, புரியாது.
சரி சரி, அதான் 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 அது என்னன்னே புரியாது, சொல்லி என்ன பண்ண போகிறோம்.
சொன்னாலும் புரியாது, பாறையில் விதைக்கிற மாதிரி தான் அது.
சரி சரி, இதுதானே அந்த கரெக்டான டைமில் தான் உணர முடியும், புரிஞ்சுக்க முடியும், யூஸ் பண்ண முடியும்.
அது சொன்னாலும் புரியாது. ஆ அதுதான் இப்போ முன்னாடி பேசணும் இல்லையா, ஆறாம் அறிவுக்கு ஏழாம் அறிவுக்கு என்ன தொடர்பு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் அறிவுக்கு ஏழாம் ஏழாம் அறிவுக்கு இல்லை இருக்கிற இடமே தூரமே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு இன்ச்சு தான்.
சரி,
இந்த இவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ டைமு
ஆனால் இந்த இடத்த நம்மளால் கடக்க முடியல.
இப்போ ம அப்பவும் மனம் வந்து நிற்கும் இல்லைங்களா? அந்த இடத்துலையும் மனம் வந்து நிற்கும்.
ஆ இந்த இவ்வளோண்ட இடத்த கடக்க முடியல நம்மளால். எத்தனை ஜென்மமாக போராடுறோம் அந்த இடத்துக்கு போகணுன்னு, முடியலையே.
ரெண்டு எம்எம் கேப்பில்
அப்போ இந்த போராட்டம் தான்.
அப்பவும் மனம் வந்து எந்திரிச்சிட்டே இருக்கு மாயில.
அதுதான் வந்து பக்தி பாடல்கள்லாம் பாடுவாங்க, அம்மா தாயே கடைக்கண் பாருமா அப்படின்னு. தாயே உன்னுடைய கடைக்கண் பார்வை அப்படி என் மேலே பார்க்க காட்டுமா அப்படின்றாங்க. அது ஏன் அப்படின்னா, அம்பாள் கடைக்கணுக்கு பார்வை ஏன் பார்க்க, அம்பாள் வந்து முழுமையாக இருக்கிற இடம் ஆறாவது அறிவுக்குன்னு வந்துடுறா அவ.
சரி,
மூலாதாரத்துலேருந்து நீங்கள் வந்து பயிற்சி பண்ணி பண்ணி அம்பாளை எழுப்பி, அது பக்தியாக சொல்கிறது, யோகமாக இல்லாமல் பக்தியாக புரிய வைக்கிறதுக்காக ரெண்டு விதமான கடவுள், அதாவது அம்பாளும் சிவமும் சொல்கிறது இது.
அது ஆ பக்தியா சார். அதான் அதான் ஆ சொல்லணும்.
அப்போ இந்த அம்பாளை வந்து நீங்கள் எழுப்பி மேலே கொண்டுட்டு வந்தீங்கன்னா அவள் ஆறாவது அறிவில் வந்துடுறா. சுழுமுனை சுழுமுனை அப்படின்ற இடத்துக்கு அவள் வர்றா. அவள் அவள் மேலே போகிறதுக்கு அவள் வழி காட்டணும், ஏழாம் இடத்துக்கு போகிறதுக்கு அவள் தான் வழி காட்டணும்.
சரி, அதான் சரி.
அப்போ அவள் கடைக்கண் பார்வை ஏன் பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கடைக்கண் பார்வை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் தெரியும்?
கண் எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் தெரியும்.
பெண்களுக்கு தெரியும், ஆண்கள்லாம் கடைக்கண் பார்வை பார்க்க மாட்டாங்க, பெண்கள் தான் பார்ப்பாங்க கடைக்கண் பார்வை.
ஆ அதான் சரி.
ஏன்னா அதனால தான் அதுக்கு அம்பாள்னு பேர் வச்சுருக்கோம் நம்ம, அதுக்கு அவளை வணங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
அப்படி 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 கடைக்கண் அப்படி பார்த்தாங்கன்னா அந்த அவ்வளோ ஒன்று தான் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ
அவ்வளோ தூரத்தில் தான் அந்த இடம் இருக்குது.
ஆனால் அவங்க பார்த்தா அதிகமாக தெரியுங்கிற மாதிரி எண்ணத்தில்.
அது அப்படி பார்ப்பாங்க, பயிர் சைடில் பார்ப்பாங்க, கொஞ்சம் தெரியும்.
சரி. ஆ அதான்.
பின்னால் என்ன தெரியுமா? பின்னால் தெரியுமாம்மா? கடைக்கண் பார்வை பார்த்தா பின்னால் தெரியுமா? சைடில் தானே தெரியும்.
ஆ ம்
இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம். அந்த பார்க்குற தூரம் தான் இருக்குது ஏழாம் இடம், அந்த இறைவன் இருக்கிற இடம் அவ்வளோ தூரம் தான் இருக்குது.
பார்க்குற இடத்துலையே அந்த ஆ அதுக்காக நம்ம முயற்சியும் பயிற்சி எடுத்துக்கணும்.
ஆ அதுக்கு தான் இது சூசகமாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை கடைக்கண் பண்ண க கடைக்கண் பாருமா அம்மா தேவி பராசக்தி ஆதி பராசக்தி கருணை மிக்கவளே, கொஞ்சம் அப்படி பாருமா.
கிடைக்கணும் பார்வை. ஆ ஆ
ஏன்னா அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது அது இந்த ஏழாம் அறிவு.
கொஞ்சம் ஆ அதான் அதான்
அந்த அறிவை நம்மளால் அடைய முடியாம தான் இந்த மனித சமூகம் படாத பாடுபட்டு கிடக்குது. அந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு இடம் தான். அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகிறது.
அவ்வளோ இதாக.
ஆமாம், இதை அடையிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ போராடிட்டு இருக்கிறோம்.